தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று இரவு கொலை செய்யப்பட்ட நிலையில அந்த கொலைக்கான காரணம் என்ன, பின்னணி என்னங்கக்கூடிய அதிர்ச்சிகரமான சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யும் வரைக்கும் உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு சிபிஐ விசாரணை வேணும்னு அவருடைய ஆதரவாளர்கள் தொடர்ந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில போராட்டத்திலையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. பகுஜன் சமாஜ் கட்சி தலைவரான ஆம்ஸ்ட்ராங் சென்னையை பூர்வீகமாக கொண்டவர், பெரம்பூர்ல வசிக்கிறாரு. இந்த நிலையில பெரம்பூர்ல சடையப்பன் தெருவுல ஒரு புதுசா அவர் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த வீட்டுடைய கட்டுமான பணிகள் எப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்காக தினமும் அங்க போறதை அவர் வந்து வழக்கமா வச்சிருக்காரு. அந்த நிலையில நேற்றும் அந்த வீடு கட்டக்கூடிய கட்டுமான பணிகள் எப்படி இருக்குங்கிறத மேற்பார்வையிடுறதுக்காக ஆம்ஸ்ட்ராங் போயிருக்காரு. அப்போ அந்த பகுதியில இருக்கக்கூடிய அவருடைய நண்பர்களோட சேர்ந்து நின்று பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. அவரு வீடு கட்டக்கூடிய பகுதிக்கு பக்கத்திலேயே ஒரு உணவகம் இருக்கு. அங்க வந்து ஆன்லைன் ஆர்டர் பண்றவங்களுக்கான அந்த ஃபுட்டை வந்து வாங்குறதுக்காக நிறைய ஆன்லைன் டெலிவரி பாய்ஸ் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நண்பர்களோட ஆம்ஸ்ட்ராங் நின்று பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஆன்லைன்ல அந்த உணவு ஆர்டர் பண்ணக்கூடிய அந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரியான உடை அணிந்த சில மர்ம நபர்கள் வந்து அவரை வந்து வெட்டி வந்து படுகொலை பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் அவரை உடனடியா கிரீஸ் சாலையில இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆனா போகக்கூடிய வழியிலேயே ஆம்ஸ்ட்ராங் வந்து உயிரிழந்ததா சொல்லப்படுது. ஆம்ஸ்ட்ராங்கை வந்து விட்டு வரத்துக்கு வட்ட வரும்போது அங்க உடனிருந்த நண்பர்கள் வந்து அவரை வந்து தடுத்திருக்காங்க. அப்போ அவங்களுக்குமே சிலருக்கு வந்து வெட்டு காயங்கள் வந்து ஏற்பட்டதா சொல்லப்படுது. உடனடியா அந்த தனியார் மருத்துவமனையிலேருந்து நேற்று இரவே ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய உடல் வந்து கொண்டு செல்லப்பட்டது. இந்த தகவல் தெரிஞ்ச உடனேயே வந்து பெரம்பூர்ல ரோட்ல உட்கார்ந்து அவருடைய ஆதரவாளர்கள், கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள்னு எல்லாருமே வந்து போராட்டத்துல வந்து ஈடுபட்டாங்க. இந்த த இந்த சம்பவம் நடந்து நான்கு மணி நேரத்துக்குள்ள ஒரு எட்டு பேர், ஆற்காடு பாலு உட்பட ஒரு எட்டு பேர் வந்து காவல் நிலையத்துல வந்து சரணடைஞ்சாங்க. காவல்துறையினர் அவங்க எட்டு பேரையும் கைது பண்ணி விசாரணையும் மேற்கொண்டாங்க. இன்று காலை வரைக்கும் தொடர்ந்து போராட்டம் அப்படிங்கிறது ராஜீவ்காந்தி மருத்துவமனையில இப்போது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது சிபிஐ விசாரணை வேணும், அது மட்டும் இல்லாம உண்மையான குற்றவாளிகள் இந்த எட்டு பேர் ஆஜரானவங்க கிடையாது, இது இல்லாம இதுக்கு பின்னணியில இருக்கிறது யாரு அப்படிங்கறதெல்லாம் உண்மையான விசாரணை மேற்கொண்டு அவங்களெல்லாம் கைது பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. இந்த சூழல்ல தான் ஆம்ஸ்ட்ராங் கொலையோட பின்னணி என்ன, எதுக்காக இவர் வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற சம்பந்தமான சில தகவல்கள் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. ஆஹ் ஆற்காடு சுரேஷ், வேலூர் மாவட்டம் ஆற்காடு பக்கத்துல இருக்கக்கூடிய புன்னை கிராமத்தை சேர்ந்தவர் ரவுடி ஆற்காடு சுரேஷ். கடந்த ஆண்டு, அதாவது ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வந்து அவர் சென்னை எழும்பூர் நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்குல ஆஜராகிறதுக்காக வந்திருந்தாரு. அவர் மேல முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து இருக்கு. நிறைய கொலை வழக்குகள் இருக்கு, வழிப்பறி வழக்குகளும் இருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஆந்திரால கூட வந்து ஆற்காடு சுரேஷ் மேல நிறைய வழக்குகள் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி எழும்பூர் நீதிமன்றத்துக்கு ஆஜராக வந்த அவரு ஆஹ் புளியந்தோப்பு பகுதியை சேர்ந்த அவருடைய நண்பரான மாதவன் கூட அந்த அங்க இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு மெரினா கடற்கரைக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பட்டினப்பாக்கம் கடற்கரையில உட்காந்து மது அருந்திக்கிட்டு இருக்காரு. அப்போ அங்க வந்த மர்ம நபர்கள் அவரை வந்து வெட்டி படுகொலை பண்ணினாங்க. ஆஹ் உடன் இருந்த அவருடைய நண்பர் மாதவனுக்குமே வந்து வெட்டு விழுந்தது. இருந்தாலும் அவரு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு உயிர் வந்து பிழைத்து வந்தாரு. இருந்தாலுமே ஆஹ் அடுத்த ஐந்து மாதங்களுக்குள்ள கடந்த ஜனவரி மாதம் புளியந்தோப்பு மாதவனுமே வந்து கொலை செய்யப்பட்டாரு. சோ ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு சாட்சியா இருந்த ஒரே ஒரு ஆள் வந்து புளியந்தோப்பு மாதவன். அவரும் வந்து கடந்த ஜனவரி மாதம் வந்து படுகொலை செய்யப்பட்டாரு. இதுக்கும் இப்போ பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டிருக்கிறதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி. இந்த ஆருத்ரா நிதி நிறுவனத்துக்கான ஆதரவாளரா வந்து ஆற்காடு சுரேஷ் வந்து செயல்பட்டதா சொல்லப்படுது. அவருடைய கொலை நடந்த அந்த நேரத்துல வந்து ஆம்ஸ்ட்ராங் ஆற்காடு அந்த ஆருத்ரா நிதி நிறுவன மோசடியில அந்த ஏமாற்றப்பட்டவர்கள், அந்த நிதியை கொடுத்து ஏமாந்த சிலருக்கு வந்து அந்த பணத்தை திரும்பி வாங்கி கொடுத்ததா வந்து சொல்றாங்க. சோ அதே நேரத்துல சுரேஷும் கொலை செய்யப்பட்டதுனால ஒருவேளை ஆம்ஸ்ட்ராங் தான் வந்து சுரேஷை வந்து கொலை செய்திருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் அப்போதுல இருந்து இருந்ததா சொல்லப்படுது. அடுத்த மாதம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வர்றதுனால தன்னுடைய அண்ணன் இறந்த ஒரு வருடத்திற்குள்ள ஆம்ஸ்ட்ராங் வந்து எப்படியாவது கொலை செய்தே ஆகணும்னு ரொம்ப நாட்களா அவரை வந்து திட்டமிட்டு கொலை செய்யறதுக்கான பல வேலைகளை வந்து பார்த்துட்டு இருந்ததாகவும் அவருக்கு பின்னாடி வந்து பின்தொடர்ந்துட்டு இருந்ததாகவும் செய்திகள் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன, உளவுத்துறை மூன்று முறை வந்து அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறதா எச்சரிக்கை கொடுத்ததாவுமே சொல்லப்படுது. இருந்தாலும் செம்பியம் காவல்துறையினர் இது சம்பந்தமா எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிற ஒரு புகாரும் வந்து இப்போ வெளிவந்திருக்கு. இந்த நிலையில தான் வந்து ஆற்காடு சுரேஷுடைய தம்பி ஆற்காடு பாலு உட்பட எட்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல விசாரணையில ஒரு வாக்குமூலம் வந்ததாகவும் ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அண்ணனுடைய பிறந்த நாள், அதாவது ஆற்காடு சுரேஷுடைய பிறந்த நாள் நேற்று அப்படின்னும், பிறந்த நாள் அன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணணும்னு திட்டமிட்டு கொலை பண்ணனதா வாக்குமூலம் கொடுத்திருக்கிறதாவும் தகவல் வெளிவந்திருக்கு. அதனால ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி, ஆற்காடு சுரேஷுடைய கொலை, அதுக்கு வந்து அந்த நிதி நிறுவனத்துல ஏமாற்றப்பட்டவர்களுக்கு உதவி செஞ்சதுனால ஆம்ஸ்ட்ராங் தான் சுரேஷை கொலை பண்ணியிருப்பாங்க. இந்த பின்னணியில தான் வந்து கொலை நடந்ததாகவும் அதனால ஆற்காடு சுரேஷுடைய தம்பி மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணினதா இப்போது வரைக்குமான தகவல்கள் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. இது இல்லாம இப்போ தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இலங்கைக்கு பயணம் பண்ண பண்ண போறதா, உடனடியா வந்து போறதா வந்து ஒரு தகவல் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்துகிட்டு இருக்கு. அதுக்கும் சிலர் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையோட தொடர்பு படுத்தி சில கேள்விகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி வழக்குக்கும் இந்த கொலைக்கும் வந்து சம்பந்தம் இருக்கிறதா சொல்லப்படுது. அப்போ எதுக்காக அண்ணாமலை திடீர்னு இலங்கைக்கு பயணம் பண்ணணும், என்ன வந்து பின்னணியில இருக்கு, தீவிரமான விசாரணை மேற்கொள்ளணும்னு எக்ஸ் சமூக வலைதள பக்கத்துல பலரும் வந்து பதிவிட்டு இருக்காங்க. சோ இதோட பின்னணியில என்ன இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் முழுமையான தீவிர விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி thirumavalavan அவர்களும் வந்து இப்ப பார்த்துட்டு செய்தியாளர்களை சந்திச்சு பேசியிருந்தாரு. அவரும் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, உண்மையான குற்றவாளிகள் யாருங்கிறத கண்டுபிடிக்கணும், இந்த ஆஜரான எட்டு பேர் இல்லாம பின்னணியில யாரோ இருக்காங்க, உண்மையான விசாரணை வேணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய கட்சி வளாகத்திலேயே இவருடைய உடலை வந்து நல்லடக்கம் பண்ணணும், அந்த கோரிக்கை வந்து விடுதலை சிறுத்தைகளும் வந்து ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. பகுஜன் சமாஜ் கட்சி தலைவரான மாயாவதி நாளைக்கு சென்னைக்கு வருகை தரதா இருக்காங்க. சோ அது வரைக்கும் வந்து எல்லாரும் அமைதி காக்கணும், பொறுமையா இருக்கணும் அப்படிங்கிறது மாயாவதியோட கோரிக்கையாகவும் இருக்கு. விசாரணை அடுத்த கட்டம் என்னவாக இருக்க போகுது, உண்மையான குற்றவாளிகள் என்ன, எந்த பின்னணியில இந்த கொலை நடந்திருக்கு அப்படிங்கிறது.